ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கண்மணி பார்த்தா தப்பான முடிவு எடுத்துறாங்க. கண்மணி கிட்ட வந்து ஆறுமுகம் சொல்றாரு, மா நீங்க என்னைய மன்னிச்சிருங்களேன், நீங்க ஐயா பார்த்துருக்கிற மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லையில, ஏ ஆறுமுகம் என்ன மறுபடியும் அம்மா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, என்னை கண்மணி தானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கண்மணி கேட்கவும், ஆமாமா அதெல்லாம் முன்ன உங்களை நான் விரும்புறப்ப, இப்ப என் மனசுல நீங்க இல்லம்மா, நீங்க ஐயா சொல்ற மாப்பிள்ளையவே கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா. ராஜாங்க ஐயா உங்களுடைய கல்யாணத்தை பத்தி பெரிய கனவு கண்டுகிட்டு இருக்காரு. அவரு கார்ல வரையில பேசுனத நானே கேட்டேம்மா. உங்களுக்கு சீரும் சிறப்புமா நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அவர் ஆசை தப்பு இல்லையேம்மா. அதனால அவரு யார கை நீட்டுறாரோ அவருக்கே நீங்க கழுத்தை நீட்டி அவரையே கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா. இப்ப வந்திருக்கிறவரு நல்லாதானம்மா இருக்காரு, பார்க்க லட்சணமா நல்லா இருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு, நல்ல குடும்பம். என் தரம் என்ன உங்க தரம் என்னம்மா, உங்களுக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. நான் உங்களை விரும்பினது தப்பு தாமா, என்னைய மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிறாரு. ஏ ஆறுமுகம் நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும், இல்லம்மா என்னை மன்னிச்சிருங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் பார்த்தா விறுவிறுன்னு போயிறாரு. கண்மணி பார்த்தா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடறாங்க. சரி கடைசியா அம்மா கிட்ட ஒரே ஒரு தடவை சொல்லி பார்ப்போம், அம்மா மா அப்படின்னு சொல்லி மோகனாவை பார்த்தா இங்க கண்மணி கூப்பிடவும், என்ன கண்மணி என்னை கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி மோகனா வராங்க. மா இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட சொல்லவும், விருப்பம் இல்லையா, ஏன் கண்மணி உனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா என்ன அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கவும், அதெல்லாம் இல்லம்மா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், இன்னும் நான் கொஞ்சம் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கல்யாணம்லாம் வேணாமா அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்லவும், இங்க பாரு கண்மணி நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாது, அப்பாவும் நானும் உனக்கு நல்லது நடக்கணும்னு தானே நினைப்போம். பார்த்துருக்கிற இடம் நல்ல இடம், நல்ல மாப்பிள்ளை, பார்க்கவும் பையன் லட்சணமா இருக்கான், நல்ல குடும்பம் வேற, இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு? அம்மாவையும் அப்பாவையும் விட்டு பிரிஞ்சு போறதை நினைச்சு பயப்படுறியா? இதெல்லாம் கல்யாணம் ஆக போற பொண்ணுங்களுக்கு வர சாதாரண பையன்தான், போக போக சரியாயிரும். அப்பாவை என்னையும் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு வர போறோம், அப்படி இல்லையா நீ இங்க வா, மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி அப்பா சொன்னாருன்னா மாப்பிள்ளை உன்னைய கொண்டாந்து இங்க விட போறாரு, இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு கல்யாணம் வேணான்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லையில, அதுக்கு இல்லம்மா ஏன் இவ்வளவு அவசரம், ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணம்னா என்னம்மா இது, உடனே நிச்சயம் பொண்ணு பார்க்க வந்தாங்க டக்கு டக்கு டக்குன்னு, இதெல்லாம் எனக்கு வேணாமா, எனக்கு இதெல்லாம் நினைக்கவே ஒரு மாதிரியா இருக்கு, ப்ளீஸ் தயவு செஞ்சு வேணாமா அப்படின்னு சொல்லி கண்மணி அழகும். ஏ கண்மணி நான் சொல்றது உனக்கு புரியல, உன்கிட்ட இருக்கிற குறைய ஒருத்தவங்க பெருசா நினைக்காம கட்டுனா உன்னை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, நிச்சயமா பண்ணியாச்சு, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம், இன்னும் எவ்வளவோ வேலை இருக்கு, பத்திரிக்கை அடிக்கணும், மண்டபம் இருக்கு, எவ்வளவோ வீட்டு வேலைகள் அதிகமா இருக்கு. இங்க பாரு கண்மணி நான் சொன்னதை கேளு, அப்பா உனக்கு பார்த்திருக்கிற இடம் நல்ல இடம், உனக்கு புரியுதா இருக்கும், உனக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா போயிடுறாங்க. இங்க ஆறுமுகம் பார்த்தா இனி மறந்துருன்னு சொல்லிடுறாங்க, மோகனா பார்த்தா இந்த கல்யாணம் நடக்குன்னு சொல்லிடுறாங்க.
கண்மணிக்கு பார்த்தா என்ன பண்றதுனே தெரியல. நம்ம நினைச்சது ஒண்ணு, ஆனா இங்க நடக்கிறது ஒண்ணு, நம்ம விருப்பத்தை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்த்தா அங்கனக்குள்ள தூக்க மாத்திரை பாட்டில் இருக்கு. அதை எடுத்து வாயில தூக்க மாத்திரை எல்லாத்தையும் போட்டுறாங்க. போட்டுட்டு பார்த்தா கொஞ்ச நேரத்திலேயே கண்மணிக்கு மயக்கமும் வந்துருது. மயங்கி பார்த்தா கண்மணி அப்படியே பெட்டில் சரிஞ்சு விழுந்துடுறாங்க. கண்மணி அப்படியே படுத்து கிடக்காங்க. கொஞ்ச நேரம் சென்று பார்த்தா மோகனா வராங்க. ஏ கண்மணி என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கையில இங்க கண்மணி பார்த்தா படுத்து கிடக்காங்க. கண்மணி எந்திரி கண்மணி அப்படின்னு சொல்லி மோகனா கூப்பிடையில கண்மணி அசையாம அப்படியே படுத்தே கிடக்கவும் மோகனா ஏ கண்மணி ஏ கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கணத்தெல்லாம் தட்டுறாங்க. இங்க பார்த்தா கண்மணி அப்படியே படுத்தே கிடக்கும். ஐயோ என்னங்க இங்க வாங்குங்க சேது ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தா கண்மணி மயங்கி கிடக்கும். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கிறாரு. தெரியலங்க, மயங்கி கிடக்குறா, தண்ணி தெளிச்சாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகணும், கார் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா சொல்லவும் ஆறுமுகம் பார்த்தா வண்டி எடுக்கிறாரு. இங்க கண்மணியை தூக்கி போட்டு பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போறாங்க. இங்க ஆறுமுகம் பார்த்தா மனசெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாயிருது. ஒருவேளை நம்ம இப்படி சொன்னதுனாலதான் கண்மணி இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க மோகனா பார்த்தா இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே அதனால எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா ஒரு பக்கம் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்க பார்த்தா பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. மா கண்மணி எந்திரிமா, கண்மணி எந்திரிமா அப்படின்னு சொல்லி ராஜாங்க பார்த்தா கார்ல சொல்லிக்கிட்டே இருக்காரு. இங்க பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல போய் கண்மணி அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. அங்கே பார்த்தா டாக்டர் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ கண்மணி இந்த மாதிரி தூக்க மாத்திரைக்க சாப்பிட்ற விஷயத்த டாக்டர் வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்டையும் மோகனா கிட்டையும் சொல்றாங்க. இதை கேட்டதும் பார்த்தா ராஜாங்கும் மோகனாக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி மோகனா கேட்டதும், ஆமா அவங்க அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை எடுத்திருக்காங்க, இன்னும் கொஞ்சம் தாமதமா இருந்தா கூட அவங்கள உசுரோட பார்த்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இதை கேட்டதும் பார்த்தா ஆறுமுகத்துக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது.